Welcome P T N Cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமாக அனுமோகன் அவர்கள் மிக அருமையாக கூறியுள்ளார். ஒரு படத்தோட ஸ்டண்ட்டு நடந்துகிட்ருக்கு. ஃபைட் சீனை பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபைட் சீனு. அந்த ஃபைட் சீனை பொறுத்த வரைக்கும் மேலே ரோப்பு போட்டு ரொட்டேட் ஆகி கீழே விழணும். அந்த ரோப்பு போட்டு ரொட்டேட் ஆகி கீழே விழும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த ஸ்டண்ட் மாஸ்டர் விழும்போது திரும்ப ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் ஒரு மூணு டைம் கேப்டன் அப்படியே விஜயகாந்த் சார் பார்த்துட்டே இருந்து என்ன சார் நினச்சிட்ருக்கீங்கன்னு சொல்லி பயங்கர கோபம். என்ன நினச்சிட்ருக்கீங்க, ஒரு உயிரோடு ஆடுறீங்க, சினிமாங்கிறது வேறு, அவருக்கு நாளைக்கு குடும்பம் குட்டி பிள்ளையெல்லாம் இருக்குது, ஒரு வாட்டி விழுந்து என்ன ஆயிடுச்சு போச்சுன்னா என்ன ஆகுறது, உயிரோட விளாடப்படாது. அப்படி ஒரு ஷாட் வேணும்னா இந்த படமே தேவையில்லை, வேறு ஷாட் ரெடி பண்ணுங்கள், இந்த படத்துக்கு இந்த ஃபைட்டே தேவையில்லை அப்படின்னு சொல்லி பயங்கர ஒரு டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்குமே ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் மதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆசானாக நினைக்கக்கூடியவர் தான் விஜயகாந்த் சார். அதனால தான் அந்த நல்ல எண்ணத்தோடு பார்த்தீங்கன்னா என்ன எப்போவுமே ஒரு ஹீரோன்னு தான் அழைப்பார். ஹீரோ என்று அழைப்பதை விட மிக தாழ்மையுடன் பேசக்கூடிய ஒரு தன்மையுடன் பேசுவார். தாழ்மையுடனும் தன்மையுடன் பேசக்கூடியவர், மதிப்பு கொடுக்கவரியர், பெரியவர் சிறியவர் என்றெல்லாம் பார்க்க மாட்டார். எல்லாருக்கும் ஒரே மரியாதை தான். சின்ன பையனாக இருப்பான் டேரக்டர் வயசில் ரொம்ப இருந்தாலும் சாருன்னு தான் கூப்பிட்டு அவ்வளோ மரியாதை ரெஸ்பான்ஸ் கொடுப்பார். அந்த ஒரு மதிக்கத்தக்கவர். நான் ஆர் சுந்தரராஜரோட அசிஸ்டண்ட்டு தான் இருந்தாலும் என் கூட நல்லா பழகக்கூடியவர். அந்த ஒரே ஒரு ஷாட்டுக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட அந்த சீனே வேணான்னு சொன்னவர் தான் விஜயகாந்த் சார். அந்த மாதிரி ஒரு உள்ளம், வெள்ளை உள்ளம் படைத்தவர் கேப்டன் விஜயகாந்த் என்று அனுமோகன் அவர்கள் கேப்டனை பற்றி மிக அருமையாக கூறியுள்ளார்.